அதிகப்படுத்தப்பட வேண்டும் இன்னும் பலப்படுத்தப்பட வேண்டும் என்று அளவில் என்னுடைய கருத்தை நாம் பதிவு செய்கிறோம் நான்கு மணி நேரமும் தொடர்ந்து வந்து என்னன்னா

அரசு எடுத்திருக்கிறது நான் சிலதூரம் பட்டியலுட்டை கொடுத்து அவர்கள் எல்லாம் நிக்கு கை செய்திருக்கிறாங்க இது நிறைய விஷயம் சொல்றாங்க தஞ்சாவூர் அதிக பக்கத்து காசு வந்து வடநாட்டை அவர் வந்து இங்க வர ஆமா நூத்துக்குள்ள வராங்க அது இது வந்து ஒரு பெரும்பான்மையான காரணம் இன்றைக்கு ஒரு கட்டுப்பாடற்ற முறையில் வடநாட்டவர்களை ஒரு அறிவித்திருக்கிறது சென்னை சென்டரில் பத்தாயிரம் பேர் வந்து பத்தாயிரம் பேர் எட்டாயிரம் பேர் அவங்க என்ன ஆயுதங்கள் எடுத்துட்டு வராங்க கஞ்சி போதைப்பாடு எடுத்துட்டு வராங்க இங்கு பெரும்பான்மை நடக்கிற மிக மனிதநேயமற்ற கொலைகள் கொடூர ரெடி தாக்குதல்கள் யார் ஈடுபடுறாங்க அப்படின்னா வடமாநிலத்தவர்கள் ஈடுபடுறார்கள் அதனால அவர்களையும் கட்டுப்படுத்த வேண்டும் கட்டுப்படுத்த வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறை என்ற ஒரு முறையை கொண்டு வர வேண்டும் யாருங்க வரா எதற்காக வரா வந்து அவங்க அந்த பணி முடிச்சு திரும்பிட்டாங்களா இந்த உறுதி செய்யணும் தொழிலாளர் தொழிலாளருக்கான ஆவணங்கள் இருக்கணும் காவல்துறையான பணிகள் இருக்கணும்னு கடந்த கூட்டத்தொடர்ல பேசி தொழிலாள்துறை அமைச்சரவைக்கு எனக்கு பதில் அளிக்கின்ற போது அந்த புதிய உரவர்களை நாங்கள் சேகரித்துக் கொண்டிருக்கிறோம் என்று அறிவித்தார்கள் அந்த அடிப்படையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி மிசோராம் இது போன்ற வடகிழக்கு மாநிலங்களில் அஸ்ஸாம் போன்றவர்கள் இருக்கிற மாதிரி இந்த ஸ்டேட் என்ட்ரி லைன் பர்மிட் முறையை தமிழ்நாட்டில் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு வேண்டுகளுக்கு தொடர் போராட்டங்களை இதற்காக நான் முன்னெடுத்து வருகிறேன் பேரவையில் வேல்புரம் பேசுவதற்கு நேரத்தில் நேரத்தில் எழுதிங்களுக்கு வேணாம் சொன்னாரு அதே போல விமான நேரத்துல குறிப்பிட்ட நேரம் மட்டும் தான் பேசணும் ஆனா ஆளுக்காட்சி எம்எல்ஏக்களுக்கு அதிகாரம் பேசுறாங்க நீங்க பேசும்போது சரியான நிலை ஒதுக்கப்படு சரியான நேரம் ஒதுக்கப்படவில்லை என்பதனுடைய கருத்தை நான் முன்வைத்திருக்கிறேன் ஒன்று ஒரு திமுக என்ற ஒரு அரசியல் கட்சியில் அதனுடைய திமுக என்கிற அந்த சின்னத்தில் நின்று வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் இன்றைக்கு திமுக உறுப்பினராக இருக்கிற வேல்முருகன் இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களை காட்டிலும் அதிகமாக பேசியிருக்கிறேன் ஆனால் என்னுடைய குறைபாடு என்பது நான் பேச விரும்ப கருத்தில் முகூதுமாக பேசி முடிப்பதற்கு அனுமதிக்கணும் அப்படி என்பதுதான் வேண்டுகோள் அது எனக்கு கிடைக்கல அதுக்கு பேரவைத் பல தலைமுறை சந்தித்து முறையிட்ட போது கூட அவர் சொல்றாரு உங்க கட்சி நீங்க ஒரே உறுப்பினர் ஆனால் மற்ற கட்சி கொடுக்கிற நேரத்தையும் கணக்கிட்டு உங்களுக்கு கொடுத்த நேரத்தையும் கணக்கிட்டு ஒப்பிட்டு பாருங்க நாங்க ஒரு எம்எல்ஏ வந்தாலும் உங்களுக்கு ஒரு நேரத்தை கொடுக்குறோம் அப்படின்னு அவருடைய காரணங்களை சொல்றாரு ஆனா நான் வந்து என்னுடைய ஆலோசனைகள் என்பதும் என்னுடைய பேச்சு சட்டமன்ற பேச்சுகள் என்பதும் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தில் பயனடி இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களும் நான் சொல்றேன் அதனால எனக்கு மூத்த விருப்பம் என்ற அடிப்படையில் எனக்கு கொஞ்சம் கூடுதல் நேரம் கொடுங்க அப்படின்னு நான் போராடுறேன் சில நேரங்களில் பேரை தலைவர் தராரு சில நேரங்களில் அவர் என்ன மூடு வரவே தெரியல நீங்க சொன்ன மாதிரி முழுவதுமாக என்ன பேசும் முறைக்கு அனுமதிப்பில்லை என்கிற வருத்தத்தை நான் பல இடங்களிலே பதிவு செய்திருக்கிறேன் பேரவையிலே தினமும் பதிவு செய்து கொண்டிருக்கிறேன்

ஒப்பந்தம் எடுத்து அங்கு கிளிஞ்சவர்களும் முத்துக்கள் போன்ற கதவுகளில் கிடைக்கக்கூடிய இயற்கை வளங்களை அவர்கள் பதினோரு தீவுகளிலே சேமித்துக் கொள்வதற்கு உரிமை பெற்றிருக்கிறார்கள் ஆயிரத்தி ஐநூறுகளில் இருந்து ராமநாதபுரம் சேதுபதி சேதுபிதியார்கள் கட்டுப்பாட்டிலும் ஆயிரத்தி ஐநூத்தி எண்பது என்கிற மாவட்ட ஆட்சித்தலுடைய சர்வே கீழும் கச்சத்தீவு என்பது தமிழர்களுக்கு சொந்தமானது இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இளைஞன் ஆட்சித்தலைவராக இருந்த காரல் நாக் என்பவரும் இந்தியாவிலே இருந்த ஒரு வெள்ளைக்கார அதிகாரியும் இருவருக்குமாகவே ஒரு போட்டி நிலவுகிறது அவர் கச்சத்தின் இலங்கைக்கு சொந்தம் என்று சொல்லுகிறார் அதே வெள்ளை ஆட்சியருடைய கலெக்டர் தமிழ்நாட்டுக்கு சொந்தம் என்று சொல்லுகிறார் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து இதற்கு பிரச்சனை ஏற்படுகிறது அந்த பிரச்சனை தந்து கொண்டிருக்கின்ற போதுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கச்ச தீவு எல்லா உரிமைகளையும் ஒப்பந்தங்களுக்கு வரவேற்று ஒப்பந்தத்தை ஏற்படுத்துகிறார் அவரும் இலங்கைக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்தி திரும்புகிறார் அந்த சூழ்நிலை ஏற்படுகின்ற அந்த ஒப்பந்தத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி முன்பு கச்சத்தீவில் தமிழ்நாடு எப்படி பாரம்பரிய மீன்பிடி உரிமை இருந்ததோ மலைகளை உயர்த்தி காய கொள்வதற்கும் ஓய்வெடுத்துக் கொள்வதற்கும் உரிமை இருந்தது அதே போன்று அங்கு உங்களுக்கு தெரியும் திரு கருப்பன் படையாட்சி என்றவர்தான் தான் மாலா சிலையை எடுத்துக் கொண்டு போய் கச்சத்தீவில் வைத்து முழு அம்பானியார் கோவில் என்று அம்பானியார் சிலையை வைத்து அம்பானியார் கோயிலை உருவாக்குகிறார் அந்த அம்பானியார் கோயிலை அதற்கு பிறகு ராமேஸ்வரத்தைச் சேர்ந்த தங்கச்சி மரத்தைச் சேர்ந்த பாதிரியார்கள் அதை வழிபட்டு வருகிறார்கள் அப்போதெல்லாம் எந்த கதையும் கிடையாது மீனவர்கள் வழிபடலாம் நாட்டுப்படைகளிலும் பயிர்லாம் உயர்த்திக் கொள்ளலாம் நம்முடைய மீனவர்கள் அந்த காலத்தில் பரிசு வரல்களை பயன்படுத்துவதற்கான சான்றாவணங்களும் இருக்கிறது அந்த அடிப்படையில் நீங்க ஆயிரத்தி ஆயிரத்தி அறுநூறுகளிலும் சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு எந்த பிரச்சனை வந்த போது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒப்பந்தம் ஏற்படுத்த பதிலாக அன்றைய தமிழர் விரோத கொள்கைகளை கொண்ட வெளியுறவுத்துறை செயலாளர்களால் ஒரு ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டு ஆண்டாண்டு காலமாக தமிழ்நாட்டுக்கு இருந்த கச்சத்தீவு உரிமை தமிழ்நாட்டுக்கு மீன்பிடி உரிமை இல்லை அங்கு சென்று வழிபடுந்த உரிமை இல்லை என்று அந்த அவசரகால சட்டத்தில் ஒரு ஒப்பந்தத்தை ஏற்படுத்திவிட்டார்கள் அதைத்தான் சட்டமன்றத்தில் நான் கேள்வி எழுப்பேன் இரண்டு நாட்களுடைய பிரதமர்கள் போட்ட ஒப்பந்தம் செல்லுமா இரண்டு நாட்களுடைய பிரதமர் அலுவலகத்தில் பணி செய்கின்ற இல் போட்ட ஒப்பந்தம் செல்லுமா கேள்விக்கு ஒன்றிய அரசிடமிருந்து அண்ணாமலையிடமிருந்து இவரின் இல்லை பிரதமர் நாயக்காவும் பிரதமர் இந்திரா காந்தி போட்ட ஒப்பந்தம் கச்சத்திலும் தமிழ்நாட்டு மொழிகளுக்கு எல்லா உரிமைகளும் இருக்கு அப்படின்ற ஒப்பந்தம் சரத்து அஞ்சு ஆறு மிக தெளிவா சொல்றது எல் அதிகாரிகள் அதிகாரிகளுக்கு எதை உங்களுக்கு தெரியும் எல்லாத்தையும் கொடுத்து அதிகாரிகளை கையில் வைத்து தமிழ்நாட்டின் ஆண்டாண்டு கால உரிமையை பறித்து சிங்கள நரித்தனத்தோடு தளவாக்கி கொண்டிருக்கிறார்கள் அந்த ஒப்பந்தத்தை அடிப்படையில் தான் தற்போது இருக்கிற ஒன்றிய அரசு நாங்கள் முதலமைச்சர் அமைய வேண்டாம் இரண்டாயிரத்தி பதினொன்று போட்ட உயர் நீதிமன்ற உச்சநீதிமன்ற வழக்களை கூட தமிழ்நாட்டுக்கு உரிமை கோர முடியாது என்று எதிர்மனுவை தாக்கல் செய்து தமிழ்நாட்டுக்கு இரண்டகம் செய்திருக்கிறது அதே மாதிரி காங்கிரஸ் அரசும் கன்னியாகுமரி அருகே பெம்பு என்கிற ஒரு தீவு ஒரு சில நூறு ஏக்கர் அதை கைப்பற்றி கொண்டு இந்த இருநூத்தி எண்பத்தி அஞ்சு ஏக்கர் கட்சி தீவை பதினொன்றாவது தீவாக தந்திருக்கிறோம் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது நேற்று காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் செங்கல் பெருமைகளுடைய கருத்தை நான் எழுத்திருக்கிறேன் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது உடனடியாக சட்ட அமைச்சருக்கு தகவல் சொல்லப்பட்டு வெளியே வந்து பத்திரிகையாளர்களை சந்தித்து செல்ல பெருமைகளுடைய கருத்தை நாங்கள் ஏற்கவில்லை ஏற்கிறோம் என்று பதிவு செய்திருக்கிறார்கள் ஆக காங்கிரஸ் அரசு செய்தாலும் தவறுதான் பாரதிய ஜனதா அரசு செய்தாலும் தவறுதான் ஈழ பிரச்சனையும் சரி கச்சத்தின் பிரச்சனையும் சரி தமிழ்நாட்டின் காவேரி முழுப்பெரியார் பாலாட்டு சிக்கலும் சரி தேசிய கட்சிகளாக இருக்கிற காங்கிரசும் பாரதிய ஜனதாவும் தமிழர்களுக்கு அடுக்கடுக்கான துரோகம் இழைத்த அரசியல் கட்சிகள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன்

அவருடைய அதிகார வரம்புக்குள் இருக்கிற விதயங்கள்ல உங்களுக்கு தெரியும் மாநில உரிமை இருந்த கல்வியை பொதுப் போட்டியில் இருந்தே எடுத்து போயிட்டான் பொதுப்பட்டியில் அவனே டிசைட் பண்றான் மருத்துவத்துக்கு அவனே டிசைட் பண்றான் அது மாதிரி இந்த வெளிநாட்டு பிரச்சனை விஷயங்கள்ல நம்முடைய மாநில அரசுகளுடைய சட்டமன்ற தீர்மானங்களையோ சட்டங்களையோ முதலமைச்சருடைய கடிதங்களையோ ஒரு காலத்திலும் காங்கிரஸ் அரசும் ஏற்றுக்கொள்ளவில்லை மதிப்பளிக்கவில்லை மதிப்பெசையான இருந்து இனப்பெறுகளை இருந்து பொது வாக்கெடுப்புல இருந்து காவிரி பிரச்சியல் இருந்து இன்னைக்கு பிரிவுகளை நூத்தி ஐம்பத்திலிருந்து உணத்திலான பயணிகள் விரும்புறேன் இன்றைக்கு இந்த இன்பூராண்ட ஒரு படம் அந்த படத்துல மதச்சார்பின் சக்தியை நிலைநிறுத்துவது போல் காட்சியெல்லாம் அமைச்சுட்டு உள்ளார்ந்த கருத்துக்கள் இன்றைக்கு அவனுடைய உசியராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த இயக்குநரும் மோகன்லால் என்கிற புகழ்பெற்ற நடிகரும் எப்படி ஒரு அண்ணன் தம்பி சேரன் சோழன் பாண்டியர்கள் அண்ணன் தம்பியாக இருந்து முயற்சிகள் பிரிக்கப்பட்ட பிறகு பிரிந்தவர்கள் எல்லையால் அவர்கள் ஆனா அந்த மக்களிடத்தில் ஏற்கனவே தெரியும் என்ற ஒரு படத்தை எடுத்தாங்க அது கடுமையான எதிர்ப்பு வந்துச்சு இப்ப இந்த இந்திரான் படத்துல அண உடஞ்ச கேரளாவே அழியும் கேரளா மக்கள் எப்போ வேணுமாலும் உயிர் வச்சுட்டோட வாழக்கூடிய நிலையில நீங்க இருக்கிறீங்க அப்படின்ற காட்சிகளை வச்சிருக்கிறார் அது தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சியா முதலில் அந்த காட்சிகள் நீக்கப்படும் தான் நான் சொன்னேன் அதுக்கு எதிர்ப்பு கூட தெரிவிக்கல படத்து நிறுத்தங்கள் கூட சொல்லல இன்றைக்கு அந்த படம் வெளியாகி வெளியாகி தென் மாவட்டம் இன்றைக்கு தேனி நம்முடைய மதுரை ராமநாதபுரம் சிவகங்கை பத்து லட்சம் விவசாய மக்களுடைய பிரதிநிதிகள் மிகப்பெரிய போராட்டத்தை தற்போது வரை அவங்க நடத்திக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாடு முதலமைச்சரவர்கள் தலையிட்டு இந்த படத்தை தமிழ்நாட்டில் தடை செய்ய வேண்டும் என்ற வேண்டுகோளை நான் கவன ஈர்ப்பாக நான் பேரவைத் தலைவருக்கு தந்திருக்கிறேன் இந்த படம் வந்த நாள்ல இருந்து தந்துட்டு இன்னைக்கு காலையில போய் பத்து நிமிஷம் அவர்கிட்ட ஆதாரம் அவர் இந்த இந்த தீர்மானம் வருது அதனால எடுத்துக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டாரு நாளைக்கு நான் எடுத்து இயல் முறையம் ஒத்துழைப்பு தாருங்கள் என்று வேண்டுகோள் வைத்த காரணத்தினால் இன்றைக்கு நான் பொறுமை காத்து வந்திருக்கிறேன் நாளை இது விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு அந்த படம் தமிழ்நாட்டில் தடை செய்யப்படணும் அல்ல என்றால் தமிழர்களுக்கு இரண்டகம் செய்கின்ற இந்த சினிமா கதாநாயகர்கள் அல்லது சதை நாயகிகள் வந்து இனி வரும் காலங்களில் மிக கவனமாக இந்த படக்காட்சிகளிலே

அந்த பத்து கோரிக்கைகள் சில கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது இனப்படுகளை சர்வதேச நிதி விசாரணை பெரு வாக்கெடுப்பு உள்ளிட்ட திருச்சி சிறப்பு முகாம் மூடப்பட வேண்டும் உள்ளிட்ட அதுபோல் இங்கு வாழ்கின்ற அப்பாவி ஏழ தமிழர்களை பாஸ்போர்ட் ஆக்ட் மற்றும் ஃபார்மர் ஆக்ட் பிரிவெனி கைது செய்யக்கூடாது என்கிற பல்வேறு கோரிக்கைகள் அவர்கள் விரும்புகிற தப்ப நாட்டுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்கிற கோரிக்கை உள்ளிட்ட பல கோரிக்கைகள் நிலையில் இருக்கு இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு இப்ப இந்த கூட்டத்தொடரில் நான் வந்து தீர்மானமாகவும் சட்டமாக ஏற்றி அது ஒண்ணுமே நாங்கள் முடிந்த அளவுக்கு போராடி சாதித்துக் கொண்டிருக்கிறேன் இன்னும் சாதிப்போம் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு என் தொழில் பிரச்சனை உள்ளிட்ட அதனால் இன்னும் ஓராண்டு காலம் இருக்கு இதே மாதிரி கட்சியுடைய செயற்குழு கூடும் விவாதிப்போம் கட்சியுடைய பொதுக்குழு கூடும் விவாதிப்போம் அப்போது இதே பத்திரிக்கை பத்திரிகை ஒன்றைகளை அழைத்து நாங்கள் உங்களுக்கு அதற்கான பதிலை சொல்ல இருக்கிறோம் எல்லாரும் அவங்க எந்த போய் போராடக்கூடிய ஒரு உங்களுக்கு தெரியும் இரண்டு ஆண்டு காலம் போராடி எழுநூறு வழக்குகளை சந்தித்தது அது போன்ற இருக்கிற தமிழர் ஒருங்கிணைப்பு ஒருங்கிணைப்பாக இந்திய தமிழ் தேசியாளர்கள் தமிழ் தேசிய போராளிகள் அவங்க இப்படி இன்னும் இன்னும் சில ஐந்து தமிழ் தேசிய கட்சிகள் சின்ன அமைப்புகள் இணைந்திருக்காங்க ராஜீவ்குமார் தலைமையிலான தமிழ் தேசிய அமைப்பு இணைஞ்சிருக்கு அப்ப இந்த மாதிரி அமைப்புகள் இணைகின்ற போது அவர்களுக்கு என்று கருத்து இருக்கும் கொள்கைகள் இருக்கும் கோட்பாடு இருக்கும் லட்சியங்கள் இருக்கும் அதையெல்லாம் ஒன்றாக்கி எங்கள் கட்சியினுடைய பழைய நிர்வாகிகளும் புதிய வரவுகளை ஒன்றாக்கி இங்க ஒருவருக்கு ஒரு அறிமுகம் செய்து ஒருவருக்கு ஒருவர் கொள்கை சார்ந்த விஷயங்களை பரிமாறி கொள்வதற்கான ஒரு கூட்டமாகத்தான் இந்த கூட்டத்தை நடத்துற பிற்காலத்தில் அது கண்டிப்பா இப்படி வந்து இணைந்த அத்தனை ஆளுமைகளுடைய கருத்தையும் அறிந்து அவர்கள் மனமும் வருத்தப்படாத அதே மாதிரி தேவையான அரசியல் என்ன வெறுமையே வந்து இன்னைக்கு சட்டமன்ற எல்லாரும் சொன்னாங்க ஒத்தேமல போய் என்ன சாய்ச்சாருங்க இப்ப ராம் தெரியும் இன்னைக்கு இந்த நாலாண்டு காலத்துல தமிழ்நாட்டில் ஏற்றப்பட்ட பல்வேறு சட்டங்களுக்கும் சட்ட மசோதா திருத்தங்களுக்கும் ஏழ்முறையின் காரணமாக இருக்கிறான் மூத்த சட்டப்பேரவையை கவர் செய்கிற எந்த பத்திரிகாலும் மறுக்க மாட்டாங்க ஆக ஒரு மக்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக சட்டமன்ற உறுப்பினராக சென்று அந்த சட்டங்களை ஏற்றி மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வருவதை காட்டிலும் டெல்லியில் வெறுமனையே கொள்கை மட்டும் பேசிக்கொண்டே இருந்தால் சாத்தியம் இல்லை என்பதை என்னுடைய சக ஆளுமைகளுக்கு தோழமைகளுக்கு நான் புரிய வைத்து அவர்கள் விரும்புகிற

இங்கே வந்திருக்கிற எல்லா தலைவர்களும் நான் திமுக கூட்டணி இருக்கிறேன் என்பதை உணர்ந்துதான் இணைந்திருக்கிறார்கள் நான் திமுக கூட்டணி தொடர்கிறேன் என்று ஏற்கனவே அது வந்து சட்ட பேரவைக்குள்ள கருத்து முயற்சிகள் நடக்கும் அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் பிறந்தவர் காமராஜர் காலத்திலிருந்து பேரலைஞர் அண்ணா காலத்திலிருந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்து கலைஞர் காலத்திலிருந்து எல்லா தலைவர் காலத்திலும் சட்டப்பேரவைக்குள் மிகப்பெரிய வாக்குவாதங்களும் சந்தைகளும் கருத்து மோதல்கள் நடக்கும் அப்படிதான் எனக்கு நடக்குது மத்த எந்த திமுக எனக்கு அந்த தனிப்பட்ட சந்தை சர்ச்சைகள் கிடையாது என் தொகுதிக்கான ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து என் தொகுதிக்கான கலைக்கல்லூரை கேட்டு போறாருன்னா உங்களுக்கு தெரியும் அது இன்னைக்கு கிடைச்சிருக்கு அது மாதிரி ஏழு பேரை உயிர் வாங்கியே ஒரு பகுதிக்கு தடுப்பணை கேட்ட அந்த தடுப்பு